கடைசி இரண்டு நிமிடங்கள், கடைசி இரண்டு நிமிடங்கள். வெல்வது யார்? காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தம்பி ஆரம்பிக்கிறாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்த புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிச்சாமி கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
பரிசு விடுவோம். வெள்ளி சிறப்பு ஒரே நோக்கத்தோடு வடநாடு அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற பழங்குடி நாடு பழங்குடி ஸ்ரீ பெரிய நாயகன் வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுல போட்டி. பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள், கடைசி ஐந்து நிமிடங்கள். வெல்வது காளையா காளையர்களா? கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுகளை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆறு ஆரவாரம் செய்யுங்கள். திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நத்தம் புதுக்கோட்டையா பழங்குடி நாடா? ஆண்டிச்சாமி கோயில் காளையா பெரியநாயகம்மன் வீரர்களா? போட்டினா இதுலையா போட்டி? காளையா இதுலையா காளை? வீரர்களா இவர்களே வீரர்கள். பரிசுகளை வெல்வதற்கு பழங்குடி நாடா நத்தம் புதுக்கோட்டையா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஆண்டிச்சாமி கோயில் காளையா பெரியநாயகம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வெல்வது யார்? காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையா சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாடு பழங்குடி ஸ்ரீ பெரிய நாயகம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? பரிசுகளை வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? போட்டியே இதுலையா போட்டி?
காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளைனா இதுலையா கால வீரர்களோ இவரல்ல வீரர்கள். வாங்க வாங்க வாங்க. பார்த்துட்டு வெளியேற்று நேரங்கள் வெளியிட்டன. வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடங்கள். வெல்வது காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்த புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி வேல் காலை கொண்டிருக்கிறவா? பரிசு தேர்வு சிறப்பு பரிசை பெறுவதற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பாக வீரர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலைகளா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலைகளா? காலையா காலைகளா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா? புதுக்கோட்டை மாவட்டம் நத்த புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி வேலு காலை காலை வெற்றி பெற்றதாக இருக்கிறது. பத்தொன்பது நிமிடம் இருபத்தி ரெண்டு வினாடிகள். சிறப்பாக பழங்குடி ஸ்ரீ மெரினாயம்ம வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறார். அடுத்ததாக வெள்ளூர் கலராமப்பட்டி கே பி ஆர் குமார் அவர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
காளைனா இதுலையா கால திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டம் மற்ற புதுக்கோட்டையா சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாடு ஸ்ரீ பெரியநாயகர் வீரர்கள் பெருமை போட்டியோ இதுலையா போட்டி? ஏமாத்திரம் பரிசுத்தை வெல்வதற்கு நேரம் நெருங்கிவிட்டன. காலங்கள் தம்பி காலம் கூடாது, உட்காரக்கூடாது. பரிசு கடைசி நேரம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு காலையே காலைகளா? சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காலையே காலைகளா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். காலையே காலைகளா? கடைசி இரண்டு நிமிடங்கள், கடைசி இரண்டு நிமிடங்கள். வெல்வது யார்? காலையே காலைகளா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தம்பி ஆரம்பிக்கிறாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையே காலைகளா? காலையே காலைகளா? சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்த புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிச்சாமி கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சென்ற மாவட்டம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையா? எல்லாரும் ஜோரா விசிலடிச்சு கேட்டுங்க, ஜோரா விசிலடிச்சு கேட்டுங்க. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் நத்த புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிச்சாமி கோயில் காளை காளையாக காளை வெற்றி பெற்றதாக இருக்கிறது. பத்தொன்பது நிமிடம் இருபத்தி ரெண்டு வினாடிகள்.
சிறப்பான முறையில் பழங்குடி ஸ்ரீ வெள்ளையம்மன் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார். அடுத்து கொண்டாப்பா. எல்லை மாடு கலைஞர் பற்றி கே பி ஆர் குமார் அவர்கள் காலை உடனடியாக மதியம் கொண்டு கேட்டுக்கொள்கிறார்கள்.